ஹாய் மக்களே, பட்ஜெட்ல சிட்டிக்கு பக்கத்துல ஒரு அட்டகாசமான ஏரியால ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோங்க. நம்ம வந்திருக்க இடம் மாதாவரத்துல இருந்து லோ பட்ஜெட்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். மாதாவரம் மெட்ரோல இருந்து ஒரு அஞ்சரை கிலோமீட்டர்ல கிராண்ட் லைன்கிற ஏரியால குறுகிய காலத்துல வேகமா வளர்ந்த ஏரியா இந்த ஏரியா. கடந்த ஒரு மூணு டு நாலு வருஷத்துல பாருங்க எவ்வளவு வீடுகளுக்கு மத்தியில ஒரு அருமையான ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினேழரை லட்சம் ரூபாய்க்கு ஐநூத்தி இருபத்தி எட்டு சதுரடி சிஎம்டி அப்ரூவ்டோட விலை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனான ரேட்ல இந்த ஏரியா வந்து ஜஸ்ட் ஒரு மூணு டு நாலு வருஷத்துல இவ்வளவு வளர்ச்சி வளர்ந்துருக்குங்கிறத நீங்க நம்பித்தான் ஆகணும். மாதாவரத்துல இருந்து சரியா அஞ்சரை கிலோமீட்டர்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. குறுகிய காலத்துல வேகமா வளர்ந்த ஏரியால தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஹாய் மக்களே, கரெக்டாக ப்ராப்பர்ட்டி கிட்ட வந்துட்டுங்க. ப்ராப்பர்ட்டி வந்து பாத்தீங்கன்னா இதுதான் ப்ராப்பர்ட்டிங்க. மெயினா வந்து பாத்தீங்கன்னா இது ஐநூத்தி இருபத்தி அஞ்சு சதுரடி கொண்ட ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி, லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி. மெயினா வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து டூப்ளெக்ஸ் மாடல்லையும் டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன் கீழே கார் பார்க்கிங் போட்டு கட்டலாம். இல்ல சிங்கிள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட ஒரு முப்பது லட்ச ரூபாயில நீங்க வீடு கட்டி உள்ள வந்துடலாம். வீடா கட்டும்போது முப்பது லட்ச ரூபா தான் ஆகும். லேண்டா வாங்கினா வெறும் பதினேழரை லட்ச ரூபா தாங்க. இந்த மாதிரி ஒரு சிஎம்டி அப்ரூவ்ட் ஜோன்ல ஒரு அட்டகாசமான அட்மாஸ்பியர்ல இந்த மாதிரி லேண்டுகள் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரு. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா மாதாவரத்தோட கனெக்டிவிட்டி வந்து பாத்தீங்கன்னா சரியா அஞ்சரை கிலோமீட்டர்ல தான் மாதாவரம் அமைஞ்சிருக்குது. ரெட்ஹில்ஸ் வந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர்ல அமைஞ்சிருக்குது. இந்த இடத்துல இருந்து இங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆண்டாள் குப்பம், திருவொற்றியூர் இதுக்கும் கனெக்டிவிட்டி இருக்குது. மெயினான ஒரு விஷயம் என்னன்னா நம்ம லேஅவுட்டுக்கு வெளியிலேயே பஸ் ஸ்டாண்ட் இருக்குதுங்க. இந்த மாதிரி எல்லா சிறப்புகளும் கொண்ட ஒரு அருமையான ஏரியா. சுத்திலும் காம்பவுண்டு, அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா பார்க்கு, எல்லா சிறப்புகளும் கொண்ட ஒரு அருமையான அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி தான் இந்த ப்ராப்பர்ட்டி. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் டைட்டில் கிளியராகவும் இருக்கும், உடனே வீடும் கட்டலாம். சுத்தி வட்டாரம் பாருங்க, எல்லா வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி விஷயமா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.